Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வர வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 80 சென்ட் மெயின் ரோட்டுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து 30 அடி ரோடு பஞ்சாயத்து ரோடுங்க. இதே மெயின் ரோடுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரி பூமி இருக்குதுங்க. பஸ் ரூட்லேருந்து பாருங்கள் இந்த பூமிக்கு போகிறோமுங்க. 30 அடி ரோடுங்க. இந்த பூமி தானுங்க. நல்ல இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. பக்கத்தில் எல்லாமே சுற்றி வீடு தானுங்க. பஞ்சாயத்து ரோட்லேயும் பூமி இருக்குதுங்க. இந்த பூமி தானுங்க சமசதுரமாக 80 சென்ட்டுங்க. சுற்றியுமே மல்பரி போட்டிருக்குறாங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வந்துருங்க. இது ஃபுல்லாக பஞ்சாயத்து ரோடுங்க. வில்லேஜ் ஒட்டு மாதிரியே பூமி இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இது 80 சென்ட்டுங்க மொத்த ஏரியா. சுற்றியுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடி வருங்க 80 சென்ட்டுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 33 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணும் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.